மாய ராணி கதைகள் பகுதி பத்து. ரஞ்சனியும் ரகசிய குகையும். அந்த மூன்றாவது சோதனை மிகவும் கடினமானதுதான்னு அனிசா அவளோட உதவியாளர் டக்ளஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கும் சமயத்துல ரஞ்சனியும் ராகுலும் உள்ளே வந்துடுறாங்க. உடனே அனிசா உதவியாளர் டக்ளஸை வெளியே போக சொல்றா. டக்ளஸ் இவங்க ரெண்டு பேரையும் பாவமா பார்த்துட்டே வெளியே போறாரு. மேலும் ராகுல் தங்களுக்கு காப்பாளர் கிடைச்சிட்டாங்கன்னு சொல்ல அது தனக்கு ஏற்கனவே தெரியும்னு அனிசா சொல்றா. மேலும் மாஸ்டர் விக்கி தான் உங்க காப்பாளர்னு குறுஞ்செய்தி வந்ததா சொல்றா. அது யாரு அனுப்புனாங்கன்னு ரஞ்சனி கேட்குறா. அதுக்கு அனிசா, இந்த மாயத்தீவுல தனக்கு ஒற்றர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க செய்திகளை எல்லாம் உடனுக்குடன் சிறிய கடிதத்தில் எழுதி புறாக்காலில் கட்டி அனுப்புவாங்க அப்படின்னு சொல்றா. புறா நேரா தன்னிடம் வந்து கடிதம் கொடுக்கும்னு சொல்றா. மேலும் இது கடினமான கடைசி சோதனை, இதுல நீங்க ஏதாச்சும் சிறு தவறு செஞ்சா கூட திரும்பி இந்த அரண்மனைக்கு வர முடியாதுன்னு சொல்றா. அது என்ன சோதனை, அப்படி என்ன அதுல இருக்கு அப்படின்னு ராகுல் கேட்குறான். அதுக்கு அனிசா, தீவோட முடிவுல இருக்கிற ஒரு பக்கம் காடுகள் இருக்கு, அங்க மாயாவிகள் யாரும் போக மாட்டாங்க, அந்த காடுகள் ஒரு சாபத்தால முற்றிலும் அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிற இடமா இருக்கும்னு சொல்றா. மேலும் அந்த காடோட பேரு மறக்கப்பட்ட காடுகள்னு சொல்றா. மேலும் இந்த காட்டுக்கு நாங்க ஏன் போகணும்னு ராகுல் கேட்குறான். இதை கேட்ட அனிசா, இந்த காட்டுக்கு நடுவுல ஒரு மாய பொருட்கள் இருக்கும் கிடங்குல போய் நீங்க உங்களுக்கு மாய வித்தை கத்துக்க தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வரணும்னு சொல்றா. அதுல முக்கியமா மந்திரக்கோள் எட்டு வரணும்னு சொல்றா. நீங்க இதை தவிர வேறு வாய்ப்பு கேட்டா நான் ஏற்கனவே சொன்னது போல உங்களை உங்க குழந்தைகள் ஆசிரமத்திலேயே கூட்டிட்டு போய் விட்டுருவேன்னு சொல்றா. உடனே ரஞ்சனி, வேணாம், நாங்க காட்டுக்கே போறோம்னு சொல்றா. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்னு சொல்லி அனிசா தன்னோட உதவியாளர் டக்ளஸை கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் மறக்கப்பட்ட காடுகள் கிட்ட கூட்டிட்டு போக சொல்றா. டக்ளஸ் அவங்க ரெண்டு பேரையும் காடுகள் அருகே கூட்டிட்டு போய் இதுக்கு மேல நீங்களா தான் போகணும்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுறாரு. அவங்க முன்னாடி போறாங்க. அந்த காடுகள் ரொம்பவும் விசித்திரமா வினோதமா இருக்கு. பறவைகள் மற்றும் பூச்சிகளோட ஒலி கேட்டுட்டே இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவனமா காட்டுல நடந்து போறாங்க. அப்போதான் ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு திரும்பி பார்த்தா ஒரு பெரிய கருப்பு நிற நரி அவர்களை பின்தொடர்ந்துகிட்டே வருது. இதை பார்த்த உடனே ரஞ்சனி, நீ யாரு, எதுக்காக எங்களை பின்தொடர்ந்து வர்றேன்னு சொல்லி நரிட்ட கேட்குறா. அதுக்கு அந்த நரி, பல நாட்களா வாழ்ற நானே இந்த காட்டுல வர்றதுக்கு பயப்படுறேன், மாயாவி மக்கள் கூட இங்க வரமாட்டாங்க, நீங்க சாதாரண மனிதர்கள் எப்படி இங்க வந்தீங்கன்னு யோசிச்சுக்கிட்டே உங்க பின்னாடி வந்தேன்னு தந்திரமா சொல்லுது. அதுக்கு ரஞ்சனி, எங்களுக்கு இங்க வழி தெரியல, ஏதோ ஒரு மந்திர பொருட்கள் இருக்கும் கிடங்குக்கு போக தீவோட தலைவி அனிசா சொல்லியிருக்காங்கன்னு சொல்றா. உடனே நரி, அந்த கிடங்கு தனக்கு தெரியும், காடுகளோட வடக்கு பகுதியில தான் இருக்குன்னு சொல்லுது. ஆனா வடக்கு எந்த பக்கம் இருக்குன்னு யாராலையும் இங்க கண்டுபிடிக்க முடியவே முடியாது. ஏன்னா இந்த காடு மாய சக்திகளால சபிக்கப்பட்டிருக்கு, இதனால நீங்க நடக்க நடக்க திசைகள் மாறிக்கொண்டே இருக்கும்னு சொல்லுது.
ராகுலோட முகமே இதை கேட்ட வாடி போகுது. இதை கேட்ட ரஞ்சனிக்கு ஒரு யோசனை வருது. அது என்னன்னா, அபிக்கிளி ஒரு திசை காட்டிய அடுத்த சோதனைக்கு தேவைப்படும்னு ரஞ்சனிக்கு கொடுத்தது. அதை எடுத்து ரஞ்சனி இந்த திசை காட்டிய வச்சு நாம வடக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து போலாம்னு சொல்றா. இதை பார்த்த அந்த நரிக்கு எப்படியாவது அந்த திசை காட்டியை திருடணும்னு நினைக்குது. ராகுல், ரஞ்சனி மற்றும் நரி மூன்று பேரும் ஒரு வழியாக அந்த மாயப்போல் கிடங்குக்கு வந்துடுறாங்க. ரஞ்சனி அந்த திசை காட்டிய ராகுல் கிட்ட கொடுக்குறா. அவன் அதை தன்னோட சட்டைப்பையில போடுறான். அதை பார்த்த அந்த நரி வேகமா ராகுலை கட்டுப்பிடிச்சு தன்னோட வேலை முடிஞ்சு போச்சு, நான் அடுத்து உங்களை எப்ப பார்ப்பேன்னு தெரியலன்னு சொல்லி அவன் சட்டப்பையில யாருக்கும் தெரியாமல் கையை விட்டு திசை காட்டிய திருடிருது. மேலும் நரி உங்க கூடவே உதவியா நடந்து வர சொன்னதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுது. நரியோட பேர் என்னன்னு ரஞ்சனி கேட்குறா. அதுக்கு அந்த நரி தன்னோட பெயர் ஜாக்னு மாயாவிகள் தீவுல சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுது. அதுக்கு பிறகு அந்த மாயக்கிடங்கு உள்ள போறாங்க. அங்க ஏகப்பட்ட பழமையான மந்திர பொருட்கள் சிதஞ்சு போய் இருக்கு. எதை எடுக்கலாம்னு ரஞ்சனி தேடிக்கிட்டே இருக்கா. உடனே ராகுல் பொறுமையிலேருந்து அதுல முக்கியமா நமக்கு தேவை மந்திரக்கோள் தான் கத்தி சொல்றான். இதை கேட்ட உடனே அந்த கிடங்கு முழுவதும் உள்ள எல்லா பொருட்களும் வேகமா கீழே விழுது, மேலேயும் பறந்து போகுது. அப்போ திடீரென ஒரு மந்திரக்கோள் ராகுலை தாக்கி கீழே விழ வைக்குது. மேலும் அது தானா அவன் கையில போய் நிக்குது. இதை பார்த்த ராகுல் ரஞ்சனி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. மேலும் தனக்கான மந்திரக்கோள் கிடைச்சதை நினைச்சு ராகுல் சந்தோஷப்படுறான். அந்த மந்திரக்கோள் வெண்மையான நிறத்தில் இருக்குது. அதோட கைப்பிடியில் பிறை நிலவோட முத்திரை பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனா ரஞ்சனிக்கு அப்படி ஒன்றும் கிடைக்கல. அவ பல தடவை கத்தி கத்தி மந்திரக்கோலை வர சொல்றா. ஆனா வரல. நீ எவ்வளவுதான் கத்துனாலும் மந்திரக்கோள் வராதுன்னு ராகுல் கிண்டல் பண்ணி சிரிக்கிறான். கடைசியா ரஞ்சனிக்கு ஒரு யோசனை வருது. அங்க அவ அமைதியா தியானம் பண்ற மாதிரி கண்களை மூடி உட்காந்து மந்திரக்கோள் வரணும்னு மனசுல சொல்றா. அப்பதான் அவளோட மனசுல ஒரு மாய சக்திகளால உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒளி படைத்த மந்திரக்கோள் பார்க்கறா. அது வேகமா பறந்து வர அந்த கிடங்கு பயங்கரமா ஆடுது. பொருட்கள் எல்லாம் சிதறி போகுது. ராகுல் ரஞ்சனிக்கு பின்னாடி மறைஞ்சு உட்கார்றான். நேரா அது ரஞ்சனிக்கு அருகில் வர ரஞ்சனி கண்களை மூடிய மாடியே அதை பிடிக்கிறா. உடனே அந்த கிடங்கு முழுவதும் புத்தம் புதிய பொருட்களா மாறுது. அவளுக்கு கிடைத்தது பொன்னிறம் படைத்த மந்திரக்கோள். அதோட கைப்பிடியில சூரியனோட முத்திரை பொறிக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்த ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியம் மற்றும் சந்தோஷப்படுறாங்க. ஸோ இதுக்கடுத்து என்ன நடந்தது, அவங்க அதை வச்சு என்ன பண்றாங்க, இதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மாய ராணி கதைகள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.